Hello guys, welcome to my channel Sha's Vlog. இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால் கடலை மாவில் முறுக்கு தான் செய்து காட்ட போகிறேன்.
அடுத்ததாக முறுக்கு எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். கடலை மாவும் மற்றது அவிச்ச கோதுமை மாவும் எடுத்து வச்சிருக்கிறேன்.
இதுக்கு தேவையான அளவு அரைச்ச உப்பு போடுவோம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், அடுத்ததாக கொஞ்சமாக மிளகு சீரகத்தூள், அடுத்தது எள்ளு கொஞ்சமாக. தேவையில்லைன்னு சொல்லிச்சுன்னா ஸ்கிப் பண்ணலாம், போட தேவையில்லை. அடுத்தது உள்ளி, அடுத்ததாக கட்டத்தூள், வெட்டு மிளகாய் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு குழைப்போம்.
இதுக்கு வந்து ஒரு கப் க கடலை மாவுக்கு மூணு கப் அவிச்ச கோதுமை மாவு போடணும். அதுதான் மெஷர்மெண்ட். நான் வந்து அந்தளவு எடுக்க இல்லை, நான் கொஞ்சமாக தான் எடுத்து வச்சிருக்கிறேன், கொஞ்சமாக தான் செய்கிறேன்.
இப்போ முறுக்குக்கு நான் குழச்சி எடுத்துட்டேன். கடலை மா, அவிச்ச கோதுமை மா, மற்றது மஞ்சள் தூள், எள்ளு, அரைச்ச உப்பு, உள்ளி அரைச்சி போட்டிருக்கிறேன். அடுத்தா வந்து வெட்டுத்தூள், மிளகு சீரகத்தூள் இவ்வளவு போட்டு தண்ணி விட்டு இறுக்கம் இல்லாமல் இறுக்கம் இல்லாமல் குழச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இனி வாங்குவோம், முறுக்க சுடுவோம். முறுக்குரல் எடுத்து வச்சுக்கிறேன். அதில் வந்து இந்த ஸ்டார் வச்சிருக்குத்தானே, இதால் தான் புளிஞ்செடுக்க போகிறோம். இப்போ புளிவோம். தட்டுக்கு எண்ணெய் பூசணும். எண்ணெய் பூசி போட்டு புளியணும். அப்போ தான் எடுக்க ஈஸியாக இருக்கும். இப்போ இதே போல் இதே போல் புளியணும். புளிஞ்சிட்டு எண்ணெய்க்குள்ளே போட்டு பொரிக்கிறது தான். இப்போ முதல் இந்த நாளையும் முதல் பொரிச்செடுப்போம். எண்ணெய் கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு முறுக்க பொரிச்செடுப்போம். இப்போ வந்து எண்ணெய் கொதிச்சிட்டு நாங்கள் இப்போ ஒவ்வொரு ஒரு முறுக்காக போட்டு பொரிச்செடுப்போம். இப்போ முறுக்கை போட்டு பொரிச்செடுப்போம். கொஞ்சம் பொரிஞ்ச உடனே மற்ற பக்கமாக திரு திருப்புவோம். இப்போ பிரட்டுவோம்.
அடுப்பை குறைச்சி போட்டுட்டு தான் பொரிக்கணும், இல்லாட்டி கருகிடும். இப்போ இனி வந்து எல்லாத்தையும் பொரிச்சிட்டு பார்ப்போம். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சிட்டு பார்ப்போம். இதே மாதிரி நீங்களும் உங்களோட வீட்டில் செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னால் எங்களோட Sha's Vlogக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்கோ. அது வந்து எங்களுக்கு ஒரு விதத்தில் சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். Thank you.